சிவாய நம. sivapithan. திருவாதிரை கழியின் சிறப்பு. வருடத்திற்கு ஒரு முறை மார்கழி முழு பௌர்ணமியில் திருவாதிரை நட்சத்திரம் பிறக்கிறது. அன்றுதான் திருவாதிரை ஆருத்ரா விழா சிறப்பாக கொண்டாடப்படுகிறது. அந்த விதமாக தில்லை நடராஜருக்கும் சேந்தனாருக்கும் இடையே உருவான திருவிளையாடலின் மூலமாக உருவான கழிதான் திருவாதிரை கழி. இந்த கழி இப்படிப்பட்ட தெய்வீக தன்மை கொண்டது. இதனுடைய செய்முறை என்று சொல்லும்போது 1 கப் பச்சரிசி, 1/2 கப் பாசிப்பயிறு, முந்திரி, திராட்சை, தேவையான அளவிற்கு வெல்லம், நெய் இவற்றை எடுத்துக்கொள்ள வேணும். பச்சரிசியும் பாசிப்பயிரையும் லேசாக வறுத்து பொடி செய்து வச்சுக்கிடணும். முந்திரி திராட்சை இவற்றையெல்லாம் நெய்யில் வதக்கி வச்சுக்கிடணும். பிறகு வானொலியில் இந்த பொடியெல்லாம் போட்டு தேவையான அளவிற்கு வெள்ளைப்பாகு தண்ணீரை விட்டு கிளறிக்கிட்டே வரும்போது அற்புதமான திருவாதிரை கழி உருவாகும். அது வெந்த பதத்திற்கு வந்ததும் அவற்றின் மீது முந்திரி திராட்சை தூவி இறைவனுக்கு நிவேதனம் செய்து நாம் உண்ணலாம். சிவாய நம. திருச்சிற்றம்பலம்.